எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி சூப்பரான ஒரு பாவக்காய் புளிக்குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி செய்யும்போது பாவக்காய் புளிக்குழம்பு ரொம்ப நல்லாயிருக்கும். இதுக்கு கடாயில் கொஞ்சமாக வந்து நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறேன். நல்லெண்ணெய் ஊற்றிட்டு இந்த மாதிரி பாவக்காவை வந்து ஸ்லைஸாக கட் பண்ணிக்கோங்க. பெரிய பெரிய ரவுண்டாக இருந்துச்சுன்னா நடுவில் இந்த மாதிரி ரெண்டாக கட் பண்ணிவிட்டு நீங்கள் ஸ்லைசஸ் போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா அந்த பெரிய சீடாக இருந்துச்சுன்னா அதை ரிமூவ் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா நீங்கள் இந்த சின்ன சின்ன சீடாக இருந்தால் சீடோடு கூட நீங்கள் போட்டுக்கலாம். போட்டுட்டு இந்த எண்ணெயில் நல்லா வதக்கணும். பாவக்காய் வந்து நல்லா இதுலேயே வதங்கி ஒரு செமிக்கு கூட ஆகணும். அந்த அளவுக்கு நீங்கள் நல்லா வதக்கி விடணும். பாவக்காவை வெறுமனே நான் வந்து கட் பண்ணிவிட்டு நான் தண்ணியில் போட்டு அலசலாம் இல்லை, ஃபஸ்ட்டே அலசிட்டு தான் நான் கட் பண்ணியிருக்கிறேன். ஸோ சிலர் வந்து இந்த பாவக்காய் கசப்பு போகணுன்னு கொஞ்சம் நேரம் தண்ணியில் போட்டு வேக வச்சு எடுப்பாங்க. சிலர் வந்து இந்த கழுவிட்டு எடுப்பாங்க. அந்த மாதிரிலாம் எதுவுமே செய்ய வேண்டாம். கொஞ்சம் இந்த கசப்பு வந்து கொஞ்சம் இந்த புளிப்பு காரம் சேரும்போது கொஞ்சம் அந்த கசப்பு வந்து பெருசாக தெரியாது, உங்களுக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஸோ அது ஓரளவு வதங்கும் போது கொஞ்சம் உப்பு சேர்த்து வதக்கிக்கோங்க. உப்பும் நல்லா வந்து இந்த காயில் வந்து இறங்கிரும். உங்களுக்கு அந்த காயில் வந்து நீங்கள் குழம்பு சாப்பிடும்போது காயில் நல்லா உப்பு காரம் இறங்கி சூப்பராக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் இந்த அளவுக்கு நல்லா வதங்கியிருக்கணும். தேவைப்பட்டால் இன்னும் கூட நீங்கள் போட்டு வதக்கலாம். எனக்கு சுத்தமாக கசப்பே வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறவங்க இன்னும் கூட நீங்கள் த எண்ணெயில் போட்டு கொஞ்சம் நேரம் வந்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ அதை வதக்கி எடுத்துட்டு அதே கடாயில் அந்த எண்ணெய் கொஞ்சம் இருக்கு இல்லையா, அதே எண்ணெயிலேயே மறுபடியும் நான் வந்து கடுகு உளுந்து போட்டு வெடிக்க விட்டுக்கிறேன். கடுகு உளுந்து போட்டு கொஞ்சம் வெந்தயமும் போட்டு வெடிக்க விட்டுக்கிறேன். கடுகு உளுந்தம்பருப்பு வெந்தயம் எல்லாம் நல்லா வெடிக்கட்டும். இது நல்லா வெடித்ததுக்கப்புறமா ஒரு நாலஞ்சு பூண்டு பல். பொதுவாக இந்த மாதிரி புளிக்குழம்பு காரக்குழம்புலாம் செய்யும்போது பூண்டு வெங்காயம் நிறைய சேர்த்திங்கன்னா டேஸ்ட் உங்களுக்கு நல்லாயிருக்கும், எடுத்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். ஸோ அதனால் நான் முழுசாகவே போட்டுக்கிறேன். ஒரு நாலஞ்சு பூண்டு, ஒரு நாலஞ்சு சின்ன வெங்காயம், கொஞ்சமாக வந்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. சேர்த்து வதக்கிட்டு வெங்காயம் நான் சின்ன வெங்காயம் கொஞ்சமாக போட்டதுனால பெரிய வெங்காயம் ஒரு வெங்காயத்தை வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணிவிட்டு அதை ஆட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு பெரிய வெங்காயமே வேண்டாம்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஃபுல்லாகவே சின்ன வெங்காயமே கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம், முழுசாகவும் ஆட் பண்ணிக்கலாம். இல்லைன்னா இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு கூட நீங்கள் நிறைய சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம். அது போட்டிங்கன்னா இன்னுமே உங்களுக்கு நல்லா டேஸ்ட்டு கிடைக்கும். ஸோ இப்போ நம்ம ஆட் பண்ண அந்த பூண்டு, வெங்காயம், பெரிய வெங்காயம், கருவேப்பிலை இது எல்லாமே நல்லா வந்து வதங்கணும். நல்லா வதங்கினா தான் உங்களுக்கு நல்லா டேஸ்ட்டு கிடைக்கும். ஸோ அதனால் நல்லா வதங்கினதுக்கப்புறமா ஒரு ரெண்டு தக்காளி பழம் வந்து நான் மிக்ஸி ஜாரில் நல்லா அரைச்சிட்டு அதில் ஆட் பண்ணிக்கிறேன். வேணும்னா நீங்கள் கட் பண்ணி கூட சேர்த்துக்கலாம். ஆனால் அரைச்சி சேர்க்கும்போது அது ஒரு மாதிரி டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஸோ அதனால் நான் ரெண்டே ரெண்டு சின்ன தக்காளி பழம் வந்து நான் மிக்ஸி ஜாரில் அரைச்சிட்டு அதை வந்து ஆட் பண்ணிக்கிறேன். அதிலோட கொஞ்சம் தண்ணியும் சேர்த்து கலந்து மிக்ஸி ஜார் கழுவுன தண்ணியை அதில் ஊற்றிக்கிறேன். ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இது கொஞ்சம் கொதி வந்ததுக்கப்புறமா கரைச்சி வச்சுருக்க புளி ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு புளியை வந்து கரைச்சிட்டு இதில் ஆட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தக்காளி பழம் ஒரு வேளை புளிப்பு அதிகமாக இருக்குது அப்படின்னா புளியோட அளவை குறைச்சிக்கோங்க. இல்லைன்னா லெமன் சைஸ் புளி அளவு வந்து கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு. இப்போ புளி தண்ணியை வந்து டேரெக்டாக அதில் வந்து ஊற்றி விட்டுட்டு அதை நல்லா கிண்டி விட்டுறலாம்.
இப்போ இந்த புளி தண்ணி ஊற்றியாச்சு. இதில் வந்து கொஞ்சமாக வந்து மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள் கொஞ்சம் சேர்த்துட்டு மிளகாய்த்தூள் நான் சேர்த்துக்கிறேன். மிளகாய்த்தூள், அதுக்கப்புறமா தனியாத்தூள். மிளகாய்த்தூளை விட தனியாத்தூள் கொஞ்சம் அதிகமாக இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் மிளகாய்த்தூள் போட்டிங்கன்னா ஒரு ஸ்பூன்லேருந்து ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் தனியாத்தூள் போட்டுக்கலாம். இந்த மூணு தூளையும் போட்டுட்டு இதுக்கு தேவையான கல் உப்பையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. நீங்கள் வந்து இந்த மாதிரி மல்லித்தூள் மிளகாய்த்தூள் தனித்தனியாக போடுறதுக்கு பதிலாக குழம்பு மிளகாய்த்தூள் உங்கள்கிட்ட இருந்துச்சுன்னா நீங்கள் அது கூட ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு இது நல்லா கொதிக்க விட்டுருங்க. புளியோட பச்சை வாடை போகணும். அதே மாதிரி இந்த சேர்த்துருக்க தூள்கள்லாம் இருக்கு இல்லையா, அதோட பச்சை வாடையும் போகணும். ஸோ அது வரைக்கும் நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். குழம்பு உங்களுக்கு கூட கொஞ்சம் வேணும்னா கொஞ்சமாக வந்து தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது நல்லா கொதிக்கட்டும். ஸோ இப்போ வந்து குழம்பு நல்லா கொதி வரணும். குழம்பு நல்லா கொதிச்சதுக்கப்புறமா நம்ம வதக்கி வச்சு தனியாக எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா அந்த பாவக்காய், அந்த பாவக்காவை அதில் சேர்த்துக்கோங்க. ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் நீங்கள் பாவக்காவை சேர்த்துட்டிங்க அப்படின்னா அடுத்து காய் வேகிறதுக்கு உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இல்லைன்னா பச்சை வாடையோட கொஞ்சம் ஒரு மாதிரி இந்த மசாலா பொடி வாடையெல்லாம் உங்களுக்கு தெரியும். ஸோ அதனால் குழம்பு ஃபஸ்ட்டு கொதிச்சதுக்கப்புறமா நீங்கள் வதக்கி வச்சுருக்க அந்த பாவக்காவை சேர்த்துட்டு நல்லா வந்து கொதிக்க விட்டுட்டு இந்த பாவக்காய் வேகிற அளவுக்கு நீங்கள் வந்து குழம்ப வந்து கொதிக்க விட்டுருங்க. இப்போ நல்லா குழம்பு கொதித்து நல்லா வற்றி இந்த எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறம் நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஸோ சூப்பரான இந்த பாவக்காய் குழம்பு நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்ததுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.